மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நேஷனல் எக்ஸர்வீஸ்மேன் பார்ட்டி சார்பாக வெகு விரைவில் ஓரிரு வாரங்களுக்குள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக கடந்த காணொலியில் பதிவு செய்திருந்தது. அதன் பிறகு மேலும் சில கடிதங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளேன். இதில் அதிகமாக யூனிக் எக்ஸ்போர்ட் மிக அதிகமாக கிடைக்கப்பட்டுள்ளது. ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, யூனியர் காயின் இவர்களும் மிக குறைந்த எண்ணிக்கையில் கிடைக்கப்பட்டுள்ளது. ஓரிரு நபர்கள் கூறுகையில், எங்களுக்கு லீடர்ஸ் சப்போர்ட் பண்ணலை, லீடர்ஸ் வேணாம்னு சொன்னாங்க அப்படி சொல்லி எனக்கு ரெண்டு பேர் பேசினாங்க. முதல்ல அந்த லீடர்ஸ் மேலே நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையங்களில் உடனடியாக புகார் அளிக்கவும். அளித்துட்டு அதோட புகார் நகலை எனக்கு அனுப்புங்க. அவங்க சிஎஸ்ஆர் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, அந்த புகார் நகலை மட்டும் எனக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாக அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க நாம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்பாக முதலில் அணிதிரள்வோம். அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். ஏனென்றால் நான் எனக்கு ஏற்கனவே கூறியிருந்தேன், ஒற்றை இலக்க எண்ணில் ஒரு சில முன்னாள் இராணுவ வீரர்கள் பணத்தை சூறையாடி இருக்கிறார்கள் என்பது என் செவிகளுக்கு எட்டியுள்ளது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக இவர்களும் நடந்து கொண்டுள்ளது மிகவும் வேதனையாக உள்ளது. ஆகையால் முன்னாள் இராணுவ வீரர்கள், இந்நாள் இராணுவ வீரர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளாக இதில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த காணொலியை மிக அதிக அளவில் பகிரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இனி எந்த வழக்கறிஞரிடமும் சென்று பணங்களை கொடுத்து இதன் பின் சுற்றி ஏமாற வேண்டாம். ஒரே ஒரு நாள் நாம் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் இதை நாம் உலகச் செய்தியாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதற்கண் நோக்கமாக உள்ளது. ஏதோ பத்து பேர் நூறு பேர் கூடினோம், உரையாற்றினோம், கோஷங்களிட்டோம் என்பது இல்லாமல் பாதிக்கப்பட்ட அனைவரும் உழைத்த பணமாக இருக்கும் பட்சத்தில் இதில் கலந்து கொண்டால் இக்கூட்டம் மிகவும் வெற்றி பெறும். அதோடு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் கட்டாயம் பணம் திரும்ப கிடைக்கும். கூட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தது போல கடிதங்கள் அனுப்பவும் மற்றும் முக்கிய நபர்கள் என்னை வந்து நேரில் அலுவலகத்தில் சந்திக்கலாம்.
மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் யூனிக் எக்ஸ்போர்ட் மூலமாக தற்போது இதற்காக முழு வீச்சில் நடந்து என்னுடன் பேசிக் கொண்டிருக்கும் திரு நரேஷ்குமார் அவர்களை தொடர்பு கொண்டு பேசவும். உங்களின் ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் மிகவும் முக்கியம் என்பதால் அனைவரும் ஒரு நாள் கட்டாயமாக விடுமுறை எடுத்துக்கொண்டாவது தங்களுடைய மனுக்களை நேரிலும் கொண்டு வர வேண்டும், எனக்கு தபாலிலும் அனுப்ப வேண்டும். ஆகவே இதை உலக உலக செய்தியாக ஆக்க வேண்டும் என்றால் கட்டாயம் அனைவரும் அணிதிரள வேண்டும். இனிமேல் சமுதாயத்தில் இது போன்ற ஒரு அவலநிலை யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக பாரத எல்லையை காத்த நாங்கள் மக்களை காப்போம் என்ற ஒற்றை கருத்தை முன்வைத்து முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சி கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த கட்சி முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக அல்ல, பொதுமக்களுக்காக என்பதை மீண்டும் ஒரு முறை நான் உறுதிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.